அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய உஷ்ண கிரகமான சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன. பாகியஸ்தானத்தில் வலம் வந்த சூரியன் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது குருவின் ஆட்சி வீடான கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. அங்கு மிக வலுவாக செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவேதான் இந்த வேலை உறுதியாகவே இனிதான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனிமேல் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் மீனராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்க போகிறது. பல வகையில் இருந்த பண வரவிற்கான தடைகள் விலகுவதோடு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமையும். எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்று பார்க்கும்போது சூரியன் தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் இருந்து மற்றொரு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க. குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சூரியன் மிக அற்புதமான மாற்றங்களை சூரியன் எழுதிய தலைவிதியாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜனவரி அடுத்த வருடம் 14ஆம் தேதி முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல நல்ல மாறுதல்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே சூரியனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமர்ந்து சூரியன் எழுதிய தலைவிதி இனிமேல்தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதோடு மட்டுமல்லாது இனிமேல் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பை உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொதுவாகவே நவ கிரகங்களிலே முதன்மை கிரகம் என்று அழைக்கக்கூடியவர்தான் உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமும் ஆக இருக்கக்கூடிய சூரியன். அவர் மிக வலுவாக சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மற்றவர்களை விட தனித்திறமையை மேம்படுத்துவதோடு தலைமை பண்பை பெற்று மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறன் மேம்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடியவர் நிச்சயமாக சூரியன் தான். அவர் சாதகமாக இருந்தால்தான் சிறு நிர்வாக பொறுப்போ அல்லது மிகப்பெரிய அளவிலான பொறுப்புகளோ உங்களை தேடி வர வேண்டும் என்றால் உறுதியாகவே சூரியனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட சூரியன் பொதுவாகவே ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகளின் வீட்டில் வலம் வரும் போதும் புதன் வீட்டில் வலம் வரும் போதும் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. சனி, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளின் வீட்டில் வலம் வரும்போது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காது. எனவே சனியின் ஆட்சி வீட்டில் குருவின் ஆட்சி சஞ்சார நிலை முடிந்ததற்கு பிறகு நுழைய போகிறார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறு செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை முற்றிலுமாக விலக்கி பரிபூர்ணமான சுகம் கிடைப்பதற்கான வாய்ப்பை உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணி எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் சிரமம் சிக்கல் இல்லாமல் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வலுவான ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாருங்க. எனவே நினைப்பதை விட இந்த தருணத்தில் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமான குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை சூரியனின் மீது பதிகிறது. சூரியனின் மீது மட்டுமல்ல, அங்கு சுக்கிரன் சஞ்சரிக்கிறார், மங்களகாரகரான செவ்வாயும் சஞ்சரிக்கிறார். இப்படி பல கிரகநிலைகள் குருவின் ஆட்சி வீட்டை வெளிப்படுத்தக்கூடிய வேளையில் குருவின் சுப பார்வையும் அங்கு கிடைப்பது தன்னிகரற்ற வகையில் இனி பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகுவதால் இனிமேல்தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் தருணமாக முதன்மை கிரகமான முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய காரிய தடை ஏற்பட்டாலும் பணவரவில் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் உருவாக்கினாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே இந்த வேலை அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே முதன்மை கிரகமான சூரியன் எழுதிய தலைவிதி பணவரவு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பணப்புழக்கத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகும். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் இனி பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மீனராசிக்காரர்கள் மனதில் பட்ட எதையும் மறைக்காமல் அப்படியே நேரடியாக பேசும் குணம் கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு சூரியன் வலுவாக தொழில் ஸ்தானத்தில் அமருவதால் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான தொழில் ஸ்தானத்தில் அமருவதால் வருமானம் திருப்திகரமாக அமையும். இந்த தருணத்தில் விரயங்களை தவிர்ப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சுகஸ்தானத்தை பல கிரகநிலைகள் இணைந்து வலுப்படுத்தும் போது ராசியின் அதிபதியும் அங்கு வீற்றிருக்கிறார். அவரின் பார்வையும் இந்த கிரகங்களின் மீது பதிவதால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையில்லாமல் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் இந்த தருணத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் மாற்றி கொடுக்கிறது. உஷ்ண கிரகமான சூரியன் ராசியின் அதிபதியுடன் தொழில் ஸ்தானத்தில் இணைந்து தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் சுயதொழில் துவங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. தொழில் ரீதியாக மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்குவதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள், நிதி சார்ந்த பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இடமாறுதல் இனிமை தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். உங்களிடம் உறவாடி உங்களை கெடுத்த சூழலில் அதிலிருந்து விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி மீண்டு வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை வலுவாக உஷ்ண கிரகமான சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய முயற்சி என அனைத்தும் திருப்திகரமாக அமைய போகிறது. தன வரவில் அதீத நம்பிக்கை கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தையும் தடையில்லாமல் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் அற்புதமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களது இல்லம் தேடி வரும் சிறப்பான தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் எந்த விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி திருப்திகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஏழரை சனி காலகட்டத்தில் சூரியன் வலுவாக சஞ்சரிப்பதால் பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஒத்துழைப்பு வலுவாக கிடைக்கும். எனவே கல்வியில் சிறப்பான மாற்றத்தை சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான தகராறுகள், விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் போன்றவற்றை களைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே இந்த வேளையில் மீனராசிக்காரர்கள் சூரியனின் தினமாக கருதக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு வரும் என்பது சூரியன் எழுதிய தலைவிதியாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.